மருத்துவத்துறையில அறிவியல் புரட்சி ஏற்பட்டதற்கு பிறகு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஆராய்ச்சிகள் வந்து தொடர்ந்து வந்து பண்ணிட்டே இருந்தாங்க அறிவியல் அறிஞர்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான இனங்கள், அதாவது ஒரு சில முக்கியமான இனங்களுடைய நிறைய மனிதர்களுடைய டிஎன்ஏக்களை வந்து எடுத்து ஆராய்ச்சி பண்ணியிருந்தாங்க. ஏதாவது வித்தியாசமா ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்குதா, மனிதர்களிடத்துல வந்து எந்த அளவுக்கு வந்து வேற்றுமை காணப்படுது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணியிருந்தாங்க. அதுல அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏமாற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மனிதனுடைய மூலக்கூறுகளை, அதாவது டிஎன்ஏ வந்து ஆராய்ச்சி பண்ணும் பொழுது அவங்களுக்கு எந்த ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்களும் வந்து காணப்படலை. டிஎன்ஏயோட மூலக்கூறுகள்ல ஒரு சில விஷயங்கள் மட்டும், அதாவது மரபணு குறைபாடுகள் மட்டும்தான் அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஒரு சில மரபணு சம்பந்தப்பட்ட நோய்களோ இல்லது ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் வந்து வேறுபாடா இருக்குதே தவிர மற்றபடி மனிதனுடைய எல்லா விஷயங்களும் வந்து ஒன்றா இருக்கிறத அவங்களால பார்க்க முடிஞ்சது. தமிழ்நாட்டுல சேர சோழ பாண்டிய மன்னர்களின் பெயர்கள் கூட தனிநபர் பெயர்களை தவிர அது வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தையோ அல்லது ஒரு சாதியையோ வந்து குறிக்க பயன்படுத்தலை அப்படின்னு தான் சொல்லணும். இதை வந்து ஒரு சிலர் வந்து தவறா வந்து நம்ம புரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க வந்து சிறப்பாக ஆட்சி பண்ணதுனால அவங்களுடைய பெயர்களை அவங்களுடைய குழந்தைகளுக்கு, அதாவது அடுத்து வந்த இளவரசர்களுக்கு வந்து சேர்த்து வைத்து அழைக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மூன்று அரசர்களுக்குள்ளும் வந்து நிறைய போர்கள் நடந்திருக்கிறது, நிறைய திருமணங்களும் நடந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த மூன்று பேரும் சேர்ந்து சங்கம் வைத்து தமிழ் வளர்த்ததை வரலாறு முழுக்க வந்து நம்மளால பார்க்க முடியாது.